கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் அன்புக்குரிய உறவுகளே, சொந்தங்களே. கால தரிசனம் நிகழ்ச்சியை பார்வையிடுவதற்காக அவளோடு காத்திருக்கும் எமது வலைத்தள உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கங்கள். இன்றைய பார்வையும் நேர்மையாகவும் நடு நிலவரத்தோடும் இன்றும் உங்களோடு இணைய இருக்கிறது. வாருங்கள், கால தரிசனம் நிகழ்ச்சிக்குள் உள்நுழைவோம். தமிழ் அரசியல் பரப்பில் இப்போது தமிழ் பொது வேட்பாளர் விடயமே பிரதான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக ஒருவித மந்த நிலைக்கு சென்றிருந்த தமிழ் அரசியல்வாதிகள் இப்போது பொது வேட்பாளர் விடயத்தை ஒட்டியும் வெட்டியும் களத்தில் கருத்துக்களோடு இறங்கியிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் சிங்கள வேட்பாளர்களுக்கு முட்டு கொடுத்து அவர்களை அரியணை ஏற்றியும் தமிழர் தரப்பு எவ்வித தீர்வையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. மாறாக யாரெல்லாம் தமிழர்களின் முதுகில் காலை வைத்து அரியணை ஏறினார்களோ அவர்கள்தான் முன்னைய ஆட்சியாளர்களை விடவும் அதிகமாக தமிழ் இனத்தை எட்டி உதைத்தார்கள். இப்படியே முட்டு கொடுப்பதும் ஏமாற்றப்படுவதுமே தொடர் கதையாகி போன நிலையில்தான் ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை இம்முறை கையில் எடுத்திருக்கிறது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் பல அரசியல்வாதிகளையும் அவர்களுக்கு முதுகு சொறிகின்றவர்களையும் பதற வைத்திருக்கிறது. இறுதி போரை நடத்திய போர் குற்றவாளிகளில் முக்கியமானவரான சரத் பொன்சேகாவை ஆதரிக்கும் முடிவை எடுத்தபோது அதற்கு காவடி எடுத்தவர்கள் கூட இப்போது பொது வேட்பாளர் என்கின்ற விவகாரம் தமிழர்களின் இருப்புக்கே உலை வைத்துவிடும் என்று மண்ணெண்ணை பட்ட பாம்பு போல பதறி துடிக்கின்றார்கள். இந்த பதறலுக்கும் பொது வேட்பாளர் விவகாரத்தை குழப்ப நினைப்பதற்கும் பின்னால் பல டீல்கள் இருக்கவே செய்கின்றன. சில வேளைகளில் இந்த பொது வேட்பாளர் விடயம் அதனை ஒழுங்கமைப்பவர்களின் திட்டப்படி தமிழர்களின் உரிமை குரலுக்கான வெற்றிகர அடையாளமாக மாறிவிட்டால் இது நாள் வரை ஆளும் தரப்புக்கு எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு கொடுத்த தங்களது அரசியல் வங்குரோத்தனம் வெளிப்பட்டுவிடும் என்பது இந்த பதறல்களுக்கான காரணங்களில் முக்கியமானது.
அவ்வாறு தங்களின் கையாலாக தனம் அம்பலமாகிவிட்டால் அவர்களால் அரசியல் செய்ய முடியாதே. அதைவிட இன்னொரு காரணமும் இருக்கிறது. தமிழ் தரப்பை ஒரு சுய முடிவை எடுக்க விடாமல் எப்போதும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் மீது தங்கியிருக்கும் நிலையை உண்டாக்கும் நிகழ்ச்சி நிரலை சில தமிழ் அரசியல்வாதிகளும் சில கருத்துருவாக்கிகள் என்று சொல்லப்படுவோரும் செவ்வனே செய்து வந்தார்கள். அதற்காக அவர்களுக்கு பதவி, அதிகாரம், பணம் என்பன திரை மறைவில் தாராளமாக வழங்கப்பட்டன. இப்போது வாக்குகளால் தோற்றாலும் இலட்சியத்தால் வெல்லும் உத்தியோடு களமிறக்கப்படும் பொது வேட்பாளரால் இந்த சுக போகங்கள் இல்லாமல் போய்விடும். அப்படியானால் அவர்களுக்கு பொது வேட்பாளர் என்கின்ற சொல்லை கேட்டவுடனேயே உதறல் எடுக்கத்தானே செய்யும். இந்த சமயத்தில் தான் தமிழ் தரப்பு ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை தனியே அரசியல் தரப்புகள், புத்திஜீவிகள், செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகள் என்கின்ற வட்டத்துக்குள் மாத்திரம் வைத்திராமல் அதனை மக்கள் மயப்படுத்தப்பட்டதாக பொதுவான கருத்து நிலையாக வளர்த்தெடுக்க வேண்டும். அப்போதுதான் பொது வேட்பாளர் என்கின்ற எண்ணக்கரு பூரண வெற்றியை தருவதோடு திட்டமிட்டபடி தமிழ் மக்களின் உரிமை குரலாகவும் எழுச்சி பெறும். கூடவே பொது வேட்பாளர் விடயத்தை எதிர்க்கும் டீல்காரர்களை இனம் கண்டு அவர்களை தமிழ் அரசியல் பரப்பில் இருந்து அகற்றி நிரந்தரமாக அஞ்ஞாத வாசத்துக்கு தள்ள வேண்டும். இல்லையேல் கூட இருந்தே பொது வேட்பாளர் விடயத்தை குழப்பி நீர்த்து போக செய்துவிட்டு தமிழ் தரப்பை தொடர்ந்தும் தென்னிலங்கையை நம்பியிருக்கும் அரசியல் வெறுமைக்குள் வீழ்த்தி விடுவார்கள். இது மிக கவனமாகவும் நிதானமாகவும் பயணிக்க வேண்டிய தருணம். அதைத்தான் இன்றைய கால தரிசனமும் பூர்ணத்துவமான தெளிவோடு எடுத்துரைக்கிறது. ஆம், அன்புக்குரிய உறவு நெஞ்சங்களே, சொந்தங்களே, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் யதார்த்தபூர்வமான இன்றைய காலத்திலே பேசப்படுகின்ற தமிழ் பொது வேட்பாளருடைய வகிபாகம் தமிழ் மக்களுக்கு தேவையானதுதானா தேவையற்றதுதானா என்கின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்தி நாம் அலசினோம், ஆராய்ந்தோம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம். முடிந்த வரையில் முடிந்த வரையில் ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். மீண்டும் நடு நிலவர பார்வையோடு கால தரிசனம் உங்களை சந்திக்கும். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.